சிம்பிளாக ஈஸியாக மூணே மூணு பொருளை வச்சு பேசன் லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வாயில் வச்சோன்னா கரைஞ்சிடும். பேசன் லட்டு அப்படிங்கிறது கடலை மாவு லட்டு தான். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, ப்ரோட்டீன் ரிச்சானதுன்னு சொல்லலாம். இது சுகர், வெல்லம், நாட்டு சர்க்கரை எதில் வேணாலும் நீங்கள் பண்ணலாம், நல்லாயிருக்கும். முதல்ல ஒன்றரை கப் கடலை மாவு எடுத்துகிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். நீங்கள் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணலாம். இது வந்து அந்த பச்சை வாசனை போயிட்டு நல்ல ஒரு மணம் வரும், அது வரைக்கும் நீங்கள் ரோஸ்ட் பண்ணணும். இதுக்கப்புறமா ஒரு அரை கப் நெய்யை ஊற்றிட்டு திரும்ப அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அப்படி ரோஸ்ட் பண்ணும்போது இது கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகும். அப்படிங்கும்போது இது வந்து குக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இந்த மாவு குக் ஆகிடுச்சு, அதாவது வெந்துடுச்சு அப்படிங்கிறது எப்படி தெரியும் அப்படின்னா, அதிலிருந்து நம்ம ஊற்றிருக்கிற நெய் வந்து வெளியே வரும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இதனோட பதம், இதனோட கன்சிஸ்டன்சின்னு சொல்லலாம். ஆனால் இதுக்கு வந்து பாகு பதமெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ஸோ அதனால் பிகினர்ஸ் கூட இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இதை மட்டும் நீங்கள் பொறுமையாக பண்ணிட்டீங்க அப்படின்னா லட்டு செய்கிறது ரொம்ப ஈஸி. சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா லட்டு ரொம்ப சொத சொதன்னு இல்லாமல் ஈஸியாக வந்துடும். ஸோ இது வந்து நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறமா ஃப்ளேவருக்கு ஏலக்காய் போட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். இந்த ஸ்டேஜ் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த நெய் ஊற்றுனது வந்து பார்த்திங்கன்னா மேலே லைட்டாக ஒரு ஷைனிங்காக இருக்குது. அந்த ஏலக்காய் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுறலாம். ஒரு கப் சுகரும் அதுக்கப்புறமா முந்திரியும் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக இருக்கணும். இப்போது நம்மளுக்கு அந்த கடலை மாவு மிக்சருமே வந்து நல்லா ஆறிடுச்சு. ஸோ ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் சுகர் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த சுகர் வந்து மெல்ட் ஆகாது, அது அப்படியே பிடிச்சி வச்சுக்கும். நீங்கள் சூடாக இருக்கும்போது சுகரை போட்டிங்க அப்படின்னா நம்ம லட்டே பிடிக்க முடியாது. ஸோ இது வந்து ஒரு சின்ன டிப்புன்னு சொல்லலாம். இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கப் பவுடர் சுகர் தேவைப்படும். ஸோ இது நார்த் இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லலாம். குளிர்காலத்தில் வந்து சாப்பிடுவாங்க. சளி இருமலெல்லாம் வந்து பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பாயாசமாகவும் வச்சு சாப்பிடுவாங்க, ஹல்வா செய்வாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஆட் பண்ணுறதுனால பவுடர் சுகரை நமக்கு கண்டிப்பாக தெரியும் எந்த அளவுக்கு நம்ம பிடிக்க வரும்னு சொல்லிட்டு. அப்படி உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து ரன்னியாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த டைம்லேயும் எக்ஸ்ட்ரா ஏதாவது மாவு ஆட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் மில்க் பவுடரோ பாதாம் பவுடர், பொட்டுக்கடலை பவுடர் இது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் தப்பாயிடுச்சுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் இந்த அளவுகளோட செஞ்சிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட தப்பாகாது. ஸோ பாருங்கள், நல்லா கையில் பிடிக்க வந்துருச்சு. நல்லா டைட்டாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம்.
ஸோ பிகினர்ஸ்க்கு வந்து எங்கே தப்பாகும் அப்படின்னா, நம்ம அந்த பவுடர் சுகரை மிக்ஸ் பண்ணுறதுலையும் அந்த மாவு வந்து ஆற வைக்காமல் போடுறதுல மட்டும்தான் உங்களுக்கு வந்து தப்பாகும். மற்றபடி மாவு வந்து வறுக்காமல் பண்ணிட்டீங்க அப்படின்னா பச்சை வாசனையோடு இருக்கும். ஸோ அதுவுமே நீங்கள் வந்து பார்த்துக்கணும். கண்டிப்பாக கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் எப்படியும் வந்து வறு வறுத்து தான் பண்ணணும். ஸோ அளவுகள் அப்படிங்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடலை மாவு ஒரு கப்னால் நீங்கள் நெய் வந்து கால் கப் இல்லைன்னா ஒன் பை த்ரீ கப் போட்டுக்கலாம். சுகர் அப்படிங்கிறது ஒரு கப் வந்து ஒரு கப் வந்து போட்டால் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப சுகர் பிடிக்காதுன்னா கொஞ்சம் குறைவாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம நட்ஸ் எல்லாம் வந்து அரைச்சி கூட போட்டுக்கலாம். ஸோ கூடிய சீக்கிரமாக அந்த வீடியோவும் போடுறேன். ஏன்னா இதே வந்து ப்ரோட்டீன் அப்படிங்கிறதுனால நம்ம எக்ஸ்ட்ரா வந்து நிறைய ப்ரோட்டீன் ஆட் பண்ண வேணாம். ஸோ நமக்கு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இது கொஞ்சம் நேரம் இருந்தால் நல்லா வந்து இறுகிடும். ஸோ இதே மாதிரி சிம்பிளான ஹெல்த்தியான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே டூ தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை ரன் பண்ணிகிட்ருக்கோம், அதுலேயுமே எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. பார்த்துட்டு கமெண்ட்.